12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.2இல் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். 3 மைனஸ் ஐ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 2 minus i into y plus 2 i plus i 5 மற்றும் 2 எக்ஸ் ப்ளஸ் மைனஸ் 1 ப்ளஸ் 2 ஐ பெருக்கல் ஒய் ப்ளஸ் 3 ப்ளஸ் 2 ஐ ஆகிய கலப்பெண்கள் சமம் எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இரண்டு கலப்பெண்கள் கொடுக்கப்பட்டு இரண்டு கலப்பெண்களும் சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு கலப்பெண்கள் என்னென்ன? 3 minus i into x minus 2 minus i into y plus 2 i plus 5 எதற்கு சமம்னு கொடுக்கப்பட்டிருக்கு? 2 எக்ஸ் ப்ளஸ் மைனஸ் 1 ப்ளஸ் 2 ஐ இன்ட்டு ஒய் ப்ளஸ் 3 ப்ளஸ் 2 ஐ என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்றுக்கொன்று சமம். இதில் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை வெளியில் இருக்கக்கூடிய எண்களால் பெருக்கிறப்ப 3 பெருக்கல் x 3 x minus into plus minus i into x ix minus 2 பெருக்கல் ஒய் 2 ஒய் வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் 2 ஒய். அடுத்து i into y iy minus ஐஒய்யை மைனஸோட பெருக்கிறப்ப ப்ளஸ் ஐஒய்னு வந்துடும். 2 ஐ ப்ளஸ் 5 ஈக்குவல் டு வலது பக்கம் 2 எக்ஸு ஒய்யோட பெருக்கிறப்ப ஒவ்வொரு மதிப்புகளையும் மைனஸ் 1 பெருக்கல் ஒய் மைனஸ் ஒய் ப்ளஸ் 2 ஐ பெருக்கல் ஒய் 2 ஐ ஒய் ப்ளஸ் 3 ப்ளஸ் 2 ஐ. மெய்ப்பகுதிகள் தனியாக, கற்பனை பகுதிகள் தனியாக இதில் பிரித்து எழுதிக்கலாம். மெய்ப்பகுதிங்கிறது ஐ இல்லாத உறுப்புகள், கற்பனை பகுதி அப்படிங்கிறது ஐ இருக்கக்கூடிய உறுப்புகள். மெய்ப்பகுதிகள் என்னென்ன இருக்குன்னா 2 எக்ஸு மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 5. கற்பனை பகுதிகளை எழுதுகிறப்ப எப்பவுமே ஒரு ப்ளஸ் ஐயை தான் நம்ம காமனாக வெளியில் போடணும். ஏன்னா பொது வடிவம் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படிங்கிறத ஒரு கலப்பெண்ணின் பொது வடிவம். எனவே இடையில ப்ளஸ் குறி தான் இருக்கணும், ப்ளஸ் ஐன்னு தான் கொடுக்கணும். ப்ளஸ் ஐயை வெளியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐயில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எது எதுன்னா மைனஸ் ஐஎக்ஸ்ன்னு இருக்குது. ப்ளஸ் ஐயை எடுக்கிறப்ப மீதி மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்கும். ப்ளஸ் ஐஒயில் ஐயை வெளியில் எடுக்கிறப்ப ஒய், 2 ஐயில் ஐயை வெளியில் எடுக்கிறப்ப ப்ளஸ் 2. வலது பக்கம் பார்த்துட்டோம்னா மெய்ப்பகுதிகள் ஐ இல்லாத உறுப்புகள் 2 எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் 3ன்னு இருக்குது. கற்பனை பகுதியில் ப்ளஸ் ஐயை வெளியில் எடுக்கிறோம்னா கற்பனை பகுதியில் ஐ இருக்கக்கூடிய உறுப்புகள் 2 ஐ ஒய்னு இருக்குது. ஐயை வெளியில் எடுக்கிறப்ப 2 ஒய், 2 ஐன்னு இருக்குது. ஐயை வெளியில் எடுக்கிறப்ப மதிப்பானது ப்ளஸ் 2. இருபுறமும் இடதுபுறமும் வலதுபுறமும் மெய் மற்றும் கற்பனை பகுதிகளை சமப்படுத்தலாம். இருபுறமும் மெய் மற்றும் கற்பனை பகுதிகளை சமப்படுத்த கிடைக்கக்கூடிய மதிப்பு மெய்ப்பகுதியானது 3 எக்ஸ் மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 5 equal to 2 x minus y plus 3. அனைத்து மதிப்புகளையுமே இடதுபுறமே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா 3 எக்ஸு மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 5 ப்ளஸ் 2 எக்ஸ் இடது பக்கம் வரப்போ மைனஸ் 2 எக்ஸு மைனஸ் ஒய் ஆனது ப்ளஸ் ஒய் ஆகும், ப்ளஸ் 3 ஆனது இடது பக்கம் வரப்போ மைனஸ் 3.
எக்ஸ் மதிப்புகள் தனியாக கூட்டுறப்ப 3x minus 2x, 3 minus 2ங்கிறப்ப 1, அப்போ 1 பெருக்கல் எக்ஸு எக்ஸு. ஒய் மதிப்புகளை பொறுத்தவரை மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் ஒய்ன்னு இருக்குது. இரண்டுலையும் பார்த்துட்டோம் அப்படின்னா மைனஸ் 2 அப்படிங்கிறது மைனஸ் சைனில் இருக்குது. அப்போ ரெண்டையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா பெரிய எண்ணுக்குரிய குறி மைனஸ்ன்னு வரும். எக்ஸ் மைனஸ் ஒய் மாறிலி மதிப்பு 5 மைனஸ் 2 எனும் பொழுது மதிப்பு 2. மாறிலி மதிப்பை வலது பக்கம் கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா x minus y equal to plus 2 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 2ன்னு ஆகும். இதை சமன்பாடு 1ன்னு கொடுத்துடலாம். அடுத்து கற்பனை பகுதிகளை சமப்படுத்துகிறோம். கற்பனை பகுதியானது இரண்டு வலது பக்கமும் இடது பக்கமும் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ஒய் plus 2ன்னு இருக்குது. வலது பக்கம் இருக்கக்கூடிய கற்பனை பகுதியானது 2 ஒய் ப்ளஸ் 2ன்னு இருக்குது. அனைத்து மதிப்புகளையுமே இடது பக்கமே கொண்டு வராங்கிறப்ப minus x plus y plus 2 plus 2 y இடது பக்கம் வரப்போ நமக்கு என்னவாகுன்னா மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 2 ஒய் இடது பக்கம் வரப்போ மைனஸ் 2ன்னு ஆகும். ஈக்குவல் டு 0. ப்ளஸ் 2 மைனஸ் 2 கேன்சல் ஆகிடும். எக்ஸ் உறுப்பு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, minus x plus y minus 2 y எனும் பொழுது இரண்டையும் கழிச்சிட்டோம்னா மைனஸ் 1 ஒய்னு வரும். அப்போ மைனஸ் ஒய் ஈக்குவல் டு 0. டோட்டலாக ஒரு மைனஸால் பெருக்கிக்கலாம். அப்படி மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகும், மைனஸ் ஒய் ஆனது ப்ளஸ் ஒய்னு ஆகும். ஈக்குவல் டு 0 என்பது சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். இரண்டு சமன்பாடுகளையும் தீர்த்து எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் தான் நமக்கு தேவையான தீர்வு. இரண்டையும் தீர்க்கிறோம். X minus y equal to minus 2 முதல் சமன்பாடு, x plus y equal to 0 ஆனது இரண்டாவது சமன்பாடு. Minus y plus y cancel ஆகிடும். எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் எனும் பொழுது 2x equal to minus 2 minus 0 எனும் பொழுது மைனஸ் 2. எக்ஸ் ஈக்குவல் டு minus 2 plus 2 இடது வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். 2 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 1. எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது என்ன? மைனஸ் 1. எக்ஸின் மதிப்பு கணக்கிட்டுட்டோம். எக்ஸின் மதிப்பை ஏதேனும் ஒரு சமன்பாட்டில் பிரதியிடுவோம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 என ஒன்றில் பிரதியிட x minus 1 x minus y minus 2 என்பது முதல் சமன்பாடு. Minus 1 minus y equal to minus 2, minus y equal to minus 2, minus ஒன்றானது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 1ன்னு வரும். Minus y equal to minus 2 plus 1 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1. இடது பக்கமும் வலது பக்கமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஒய் ஈக்குவல் டு 1 என்பது தீர்வாகும். தேர்ஃபோர் கணக்கிட வேண்டிய மதிப்புகள் எக்ஸ் மற்றும் ஒய். எக்ஸ் என்பதன் மதிப்பு மைனஸ் 1 மற்றும் ஒய்யின் மதிப்பானது ப்ளஸ் 1 ஆகும். Thank you.